Who's that? Oh, Sumathi ஸ்கூல்ல இருந்து HM வந்திருக்காங்க. One minute. Hello HM, how are you?
Fine. ஆமா, சுமதி எங்க?
இங்க தான் ப்ளே பண்ணிட்டு இருந்தா. அதோ.
ஓ,
அந்த ட்ரெஸ்ல எவ்வளவு அழகா இருக்கல. இந்த மாதிரி நிறைய Dress வச்சிருக்கா. ஆனா உங்க ஸ்கூல்ல அடம் பிடிக்கிறீங்களே யூனிஃபார்ம் தான் போடணும்னு சொல்லிட்டு காஸ்ட்லி காஸ்ட்லி Dress எல்லாம் பீரோல தூங்குது. ஓ, இந்த டைமண்ட் நெக்லஸ் தான் ஒரே ப்ராப்ளம். நெக் கிராச் ஆயிட்டே இருக்கும். One minute.
Okay.
Hi Giri, என்ன உங்க அப்படி வரலையா?
வரல.
Oh no, I told you no. பிரசன்டேஷன்லாம் கொண்டு வர கூடாதுன்ட்டு. ஓகே, நீ ஹாப்பியா கொண்டாந்துருக்க. இங்க இருக்க திங்ஸ் வைக்கிறதுக்கு இடம் பத்தல. தம்பி இது உள்ள வச்சிருப்பா. What's the time now? 6 மணி. ஓ, எனக்கு பஞ்சாலிட்டினா ரொம்ப முக்கியம். என் டாட்டர் கரெக்டா ஷார்ப்பா 6 பிறந்தா. Now the time is 6. Okay everybody, come on, function start பண்ணிக்கலாம். Come on, cake is waiting, come on.
மா, மூஞ்சி என் பக்கம் வச்சு படுமா.
நாடா சரிடா செல்லம். காச்சு.
அம்மா என்ன பாத்து படுமா.
இதோ வரேன்.
அம்மா திரும்பாதம்மா.
சரி ஒன்று சேர மூஞ்சி எப்படி வச்சுக்கிறேன். பாதி மூஞ்சி உனக்கு, பாதி மூஞ்சி உனக்கு. என் முகத்துக்கெல்லாம் என்ன டிமாண்ட்.
மனசுல இம்புட்டு ஆசைய வச்சுக்கிட்டு ஏன் ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கணும்?
ஏய், நீ என் புஞ்சாதி தண்டி தானே வேண்டாம். என் கை தண்டி கூட இல்ல. நீ கோழிக்கு மாதிரி இருக்கு. நீ ஏன் புஞ்சாதியா?
கடுகு சிறுத்தாலும் காரம் போவாது.
உன்னை அப்படியே தூக்கி காட்டு காட்டு.
காசை திரும்ப கொடுக்க வச்சிருக்கிற. இதெல்லாம் நல்லா படணும் மகமாயே.
நல்லது கெட்டதுன்னு எனக்கு தெரியும். அது நீ சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. இந்த சன்னாசி, 15 லட்ச ரூபா கொடுத்து மார்க்கெட்டை ஏலம் எடுத்தது நீ கொடுத்து வாங்குறதுக்கு இல்ல, நான் கொடுத்து வாங்குறதுக்கு. அப்படி நீ கொடுத்து வாங்கன்னு நினைச்சிருந்தா நீ என்கிட்ட கேட்டிருக்கணும். ஏக்கா, எனக்கு 4 பிள்ளைகள் இருக்கு, நானும் மார்க்கெட்ல கொஞ்சம் கொடுத்து வாங்குறேன்னு கேட்டிருந்தா நம்ம சொந்தக்கார பையன் தானே, பொழைச்சா பொழைச்சிட்டு போறாம்னு நானும் விட்டுருப்பேன். அதை விட்டுப்புட்டு எனக்கு தெரியாம ஏன் மார்க்கெட்டுக்குள்ள வந்து நீ கொடுத்து வாங்க நினைச்சிருக்க. இனிமேல் கூட்டி கொடுத்தேன் குறைச்சு கொடுத்தோம்னு மார்க்கெட்டு பக்கம் உன் தலைய கண்ட உன் தலைய அறுத்துருவேன்.